வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கூற்று ஏ வந்து பாத்தீங்கன்னா, இந்தியா கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி என்னும் இருவிதமான பணிகளை செய்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் ஆர் வந்து பாத்தீங்கன்னா, ஆளுநர் என்னும் நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் இந்த கூற்று வந்து பார்த்தீங்கன்னா டென்த் நியூ புக்ல வந்து மாநில அரசு அப்படின்ற யூனிட் மூணாவது யூனிட்ல நான் அது கோடே போட்டிருக்கேன் பாருங்க. ஆளுநர் குடியரசுத் தலைவரின் பிரதிநிதியாக மாநிலத்தை நிர்வாகம் செய்கிறார். ஸோ அப்போ இது கரெக்ட் கூற்று ஏ வந்து. அதுக்கு அடுத்தது காரணம் ஆர் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு புதிய அரசியல் அறிவு புத்தகத்துல அஞ்சாவது யூனிட்டா இந்தியாவின் கூட்டாட்சி அப்படின்ற யூனிட் இருக்குங்க. அதுல எந்த ஏரியால இருக்குன்னு பாருங்க, இங்க கோடு போட்டிருக்கேன். ராஜமன்னார் குழு மாநில ஆளுநர்கள் கூட்டாட்சி முறைக்கு எதிராக இருப்பதாக விமர்சித்துள்ளார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ கூற்று ஏவும் கரெக்டு, காரணம் ஆறும் கரெக்டு. ஆனா கூற்று ஏவுக்கான சரியான விளக்கம் வந்து காரணம் ஆறு கிடையாது. கரெக்டுங்களா? அப்படி பார்த்தா ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டியில மொத்தம் ஒன்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்வியும் எந்த புத்தகத்துல எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்கன்னு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாவே ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதுல ஃபர்ஸ்ட் கேள்வி ஃபர்ஸ்ட் கேள்வி இன்ட்ரோல பார்த்துட்டோம். அப்ப இது ரெண்டாவது கேள்வியா வச்சுப்போம். கீழ்கண்டவற்றில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சட்ட உறுப்பு பதினெட்டு, இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா டென்த் நியூ புக்ல யூனிட் ஒன்ல இந்திய அரசியலமைப்புன்னு கொடுத்துருப்பாங்க குடிமியல்ல, கரெக்டுங்களா? அதில் தாங்க இருக்குது. இதுல வந்து எங்கிட்ட இருக்கிற புக்ல இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பேஜ் நம்பர்ல இருக்கு. பட் நீங்க யூனி உங்ககிட்ட இருக்கிற புக்கை பார்த்துங்க, சரிங்களா? ரைட் பா. இதுல வந்து பாருங்களேன், ஃபர்ஸ்ட் தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றா செக் பண்ணுவோம். சட்ட உறுப்பு பதினெட்டு பதினெட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பட்டங்களை ஒழித்தல். அப்படியே போய் புக்கில் பார்ப்போம். பிரிவு பதினெட்டு வந்து இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை ஒழித்தல். கரெக்டுப்பா. ஸோ இது கரெக்டுங்க. அடுத்தது சட்ட உறுப்பு இருபத்தொன்னு, உயிர் வாழுதல் மற்றும் தனி மனிதன் சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம புக்கில் பார்ப்போமே, இருபத்தோராவது பிரிவு இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. கரெக்டா? ஸோ கரெக்டுப்பா. அப்போ ரெண்டாவதும் கரெக்ட். அடுத்தது மூணாவது ரோமன் லெட்டர் சட்ட உறுப்பு இருபத்தி மூணு கைது செய்யப்படுவதில் இருந்து பாதுகாப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இருபத்தி மூணு செக் பண்ணுவோம். இருபத்தி மூணு இருக்குது பாருங்க. கட்டாயம் வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரங்களை தடுத்தல். அப்போ இது கிடையாது. இருபத்தி மூணு தவறு. சரிங்களா? ரோமன் லெட்டர் மூணு வந்து தவறு. ரோமன் லெட்டர் நாலுல சட்ட உறுப்பு இருபது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுதந்திரமாக நடமாடுவதற்கான உரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு பார்த்தா பாருங்க, பிரிவு இருபதுல வந்து குற்றமற்ற இதை பாருங்க, இல்ல இல்ல இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. அப்ப இதுவும் தவறு. ஆக மொத்தம் ரோமன் லெட்டர் மூணும் நாலும் தவறு. அது மட்டும் தான் தவறான இணை. சூப்பர். அப்ப இது டைரக்டா டென்த் நியூ புக்ல இருக்கு. அதுக்கு அடுத்த கேள்விங்க. அடுத்த கேள்வி சரியான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் பெயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல இந்த லிஸ்ட் வந்து டென்த்து நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசு சாரி மத்திய அரசு அப்படின்ற யூனிட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடிஷன்ல இருக்கு. நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடிஷன் தான் வச்சுட்டு இருக்கோம். அதுல இந்த டேபிளே கொடுத்துருப்பாங்க குடியரசுத் தலைவரோட இது கரெக்டுங்களா? ஸோ இப்போ புது புக்கில் லேட்டஸ்டாக வந்த புக்கில் இது இல்லை, அதுக்கு பதிலாக வேற புக்கில் இருக்கு. சரிங்களா? ரைட்டு. இதில் பாருங்க, இப்போ பழைய புக்கு தான் இது. ஐ மீன் இது புது புக்கு தான், ஃபர்ஸ்ட் எடிஷன்ல இருக்குது அப்படி சொல்றேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டி டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். ஆமா, ராதாகிருஷ்ணன் குடியரசுத் தலைவரா? டவுட் தான்பா. ரைட்டு. அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சாகிர் ஹுசைன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்காரு? சாகிர் ஹுசைன் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க அறுபத்தி ஆறுன்றது ஒரு லிஸ்டே இல்லைங்க. நீங்களே பாருங்களேன், நான் இப்படியே பார்த்தேன் அப்படின்றது இல்லை. ஸோ அப்போ அதுவும் இல்லை. அதுக்கு அடுத்ததா என்ன கொடுத்துருக்காங்கன்னா பக்ரின் அலின் அகமத் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. சாரி, பக்ருதீன் அலி அகமத் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஸோ இங்க எங்க இருக்குது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பர்ஃபெக்டா அது இருக்கு பாருங்க, அஞ்சாவதா. ஸோ அது கரெக்டுங்க, மூணாவது கரெக்ட். அதுக்கப்புறம் நாலாவது வந்து சஞ்சீவ் ரெட்டி என், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அடுத்ததுலேயே இருக்குது பாருங்க, நீலம் சஞ்சீவ் ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மூணாவதும் நாலாவதும் கரெக்டாக இருக்கு, முதல் ரெண்டு தவறாக இருக்கு. இது டென்த்து நியூ புக்லேயே இருக்குதுங்க. சூப்பர். அதுக்கு அடுத்ததா இன்னும் ஒரு கொஸ்டின் படிச்சுட்டு இந்த P D F எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்றேன். இப்போ ரெண்டு கேள்வி டென்த்து புக்கில் டைரக்டா இருக்குங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, கூற்று ஏ வந்து சட்டப்பிரிவு இருநூத்தி நாற்பதின் மூலம் தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தின்படி ஜனாதிபதி பி பி மண்டல் என்பவரை பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஆணைய தலைவராக நியமித்தார். காரணம் ஆர், இவ் ஆணையம் பின்தங்கிய நிலையில் தீர்மானிக்க பதினோரு குறிகாட்டுகளை உருவாக்கப்பட்டுள்ளது உருவாக்கியுள்ளது. ஏதோ ஒன்று சொல்லுங்க. ரைட், இந்த கேள்வி எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா லெவல்த்து அரசியல் அறிவு அப்படின்ற புத்தகத்துல பதிமூணாவது யூனிட்டா சமூக நீதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல அழகா அங்க பாருங்க, பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம்னு நீட்டா லிஸ்ட் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டா இது சட்டப்பிரிவு இருநூத்தி நாற்பதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பது. ஸோ அப்ப இது இருநூத்தி நாற்பதுன்னு சொல்லும் போதே கூற்று தவறாயிடுச்சு. கரெக்டா? கரெக்ட். மீதி நான் படிக்கிறேன்னா இல்லையோ, ஃபர்ஸ்ட் இதுலயே எனக்கு கூற்று தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததா இப்ப காரணம் இங்க பாருங்களேன், இதுல வந்து கூற்று ஏ சரி, ஆர் தவறுன்றாங்க, அது இப்போதைக்கு சரின்றதால இல்லை. அதுக்கு அடுத்தது கூற்று ஏவும் ஆறும் சரின்றாங்க, ஸோ அதுவும் இல்லை. அதுக்கு அடுத்தது கீழே பாருங்க, இதுவும் சரின்றாங்க, இதுவும் இல்லை. அப்போ எனக்கு தவறுன்னு சொல்லும் போதே இதான் ஆன்சர். கரெக்டா புரியுதுங்களா? ஏன்னா கூற்று வந்து தவறுன்றது ஒன்னே ஒன்று தான் இருக்குது, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இருந்தாலும் காரணம் பார்ப்போம். இவ்வாணையம் வந்து ஒரு பதினோரு தீர்மானங்கள் கொடுத்துருப்பாங்க. அது பாருங்களேன், இங்கே இருக்கும் பாருங்க. ஸோ இங்கே இருக்கு பார்த்தீங்களா, புக்கில் தான் அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன், அதாவது ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பதினொன்னுன்னு சொல்லும் போது காரணம் சரியாக தாங்க இருக்கு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. நீங்க பாருங்க, ஜஸ்ட் நான் சும்மா இதுதான் காட்டுறேன், உங்களுக்கு நான் அந்த PDF கொடுக்குறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்தா தெளிவா புரியுங்க. அதுக்கு அடுத்தது இந்த பாருங்க, இது வந்து லெவல்த்து புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா லெவல்த்து புக்கில் இருக்குது. நிறைய கொஸ்டின்ஸ் லெவல்த்து புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே நான் டீட்டெயிலாக கொடுத்து வச்சிருக்கேன். இது மட்டும் புத்தகத்தில் எங்கே இருக்குன்னு தெரியல. கீழ்கண்ட அமைப்புகளில் எவை எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை அப்படின்னு இது நம்ம பார்க்கும்போதே தெரியும். ஒன்று வந்து தேசிய வளர்ச்சி குழு, இதுவும் இல்லை. அடுத்தது நிதி ஆயோக், அதுவும் இல்லை. நிதி ஆயோக் இப்பதான் வந்துச்சு. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் இருக்கும். நம்ம அப்படி கூட சொல்லலாம், பொருளாதாரத்தை வச்சு கூட இது ரெண்டு இல்லை. தேர்தல் ஆணையம் நிதி ஆணையமும் இருக்குதுன்னு சொல்லிடலாம். பட்டு இதுல வந்து பார்த்தீங்கன்னா எது இல்லைன்னு கேட்கறதால ஒன்றும் ரெண்டும் கிடையாது. ஓகேங்களா? பட் இது எந்த புக்கில் இருக்குன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதையும் அப்டேட் பண்ணிக்கலாம். மீதி கேள்விலாம் கொடுத்துருக்கேன், எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்கன்னு. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பேஜ் நம்பர் கொடுக்காம யூனிட் நேம் தான் கொடுத்து வச்சிருக்கேன், அதை வச்சே தெரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, டென்த்து, லெவல்த்து, டுவெல்த்து இந்த மூணு புக்கில் தான் நிறைய கேள்விகள், அதாவது மொத்தம் ஒன்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏழுலேருந்து எட்டு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு புக் புக்லேயே வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம சிலபஸ் படி படிச்சிட்டா ஈஸியாகவே வாங்கிடலாம். சரிங்களா? சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்ம வந்து டெஸ்ட்டு நோட்ஸ்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுவோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். P D F அப்படின்னு இருக்கும். அதுக்கு நேராக ஒரு லிங்க் இருக்கும். சரிங்களா? அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த ஜிகே பகுதியில் ஒரு யூனிட் எடுத்து அது எந்த புக்கில் கேட்டிருக்காங்க அப்படின்றத இதே மாதிரி புக் PROOF கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கும். உங்களுக்கு ஓகேன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக என்ன சப்ஜெக்ட்டுக்கு வேணுன்றதும் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ரெடி பண்ணி உங்ககிட்ட பிடிஎஃபாக கொடுத்துட்றோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.